மல்லி சீரியல்ல நம்ம மல்லியை ஜெயிலில் கம்பி எண்ண வைக்கிறக்காண்டி திட்டங்கள்லாம் நம்ம ரஞ்சிதாவும் ரஞ்சிதாவோட அம்மாவும் சேர்ந்து போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாமே தகடுபடி ஆயிட்டுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நகை யார் திருடுனா, எதுக்காண்டி திருடுனா எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம மல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. நகையை திருடி எங்கே வச்சிருந்தாங்க, நகையை களவாண்டது மட்டும் இல்லாமல் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டது எல்லாமே கேமரா ஃபுட்டேஜோட இப்போ நம்ம மல்லி கையில கிடச்சிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்டேஜை வச்சு நம்ம மல்லி என்ன பண்ணுவா அப்படின்னா, அவங்க அண்ணி வந்து ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அண்ணியை வெளியே கொண்டு வந்துருந்தாங்க. கொண்டு வந்து வீட்டுக்கும் கூட்டு வந்துருந்தாங்க. இப்போ விஜய் வந்து அவங்க அண்ணியை பார்த்தோன்னே, இவ எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, இவளை வெளியே போக சொல்லுங்க, இவளை யார் ஜாமீன்ல இருந்து வெளியே எடுத்தா அப்படி சொல்லி பயங்கரமா நம்ம விஜய் வந்து கத்துறாரு. அப்பதான் நம்ம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அண்ணி மேல தவறு இல்லை சொல்றாங்க. தவறு இல்லையா, நகையெல்லாம் ஆட்டைப்பட்டது இவங்க தானே, பார்த்தா தானே அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கவும், நம்ம மல்லி இல்ல, நகை திருடினது எங்க அண்ணி கிடையாது, உங்க அக்காவும் உங்க அக்கா பொண்ணும் தான் அப்படிங்கிற விஷயத்த இப்ப நம்ம மல்லி சொல்றாங்க. அது மட்டும் சொல்றது மட்டும் இல்லாம வீடியோ ஃபுட்டேஜோட இப்ப காட்டுறாங்க. அதனால இனி நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அவங்க அக்காவையும் அக்கா அக்கா மகளையும் வீட்டை விட்டே விரட்ட போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்களெல்லாம் வீட்டை விட்டு விரட்டி தான் ஆகணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு கெட்ட எண்ணங்கள் பிடிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம மல்லியை பழி வாங்கணும், அது மட்டும் இல்லாம வெண்பா பாப்பாவை கதிரேசனோட அனுப்பணும் அப்படிங்கிறக்காண்டி எவ்வளோ சூழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருந்தா, அதை கூட இருந்தே குழு பிடிச்சிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் கூட வைக்கவே கூடாது. அதுதான் நம்ம விஜய் வந்து கூட வைக்காம இனி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வீட்டை விட்டு விரட்ட போறாங்க. விரட்டினா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.